திருமதி sasikala அம்மையாரை விட்டுட்டு தவிர்த்துட்டு வெறும் அண்ணன் Sengottaiyan அண்ணன் ஓபிஎஸ் டிடிவி மட்டும் சேர்த்திங்கன்னா 50% விழுக்காடு தான் கிடைக்கும், 10% தான் கிடைக்கும். சின்னம்மாவும் அங்கே பயணிச்சிருக்காங்க. 4 பேர் சந்திச்சாங்கன்னா அரசியல் தலைமை சந்தித்து என்ன விஜய் தலைமையில் கூட்டணி அமைச்சாங்கன்னா 230 34 தொகுதியில் 230 தொகுதி வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏங்க ஏற்கனவே 15% கீழே அதிமுக போயிடுச்சு, புடுங்கின்னு போயிடுச்சுங்க வேரோட. இன்னைக்கு 15% ஓட்டு கூட இல்லைங்க அதிமுகவுக்கு. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருமா வராதான்றது பட்டிமன்றம் நடக்குது. அது வருமா வராதான்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு நேற்று. எப்படி தெரியும்னா, அன்னை இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்றத்துக்கு ஓட்டு போட மாட்டான், ரைட்டு. இன்னைக்கு மீண்டும் எலெக்ஷன் வச்சா திமுக காரன் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு ஓட்டு போட மாட்டான். அப்படிப்பட்ட ஆட்சியில் வந்து நேற்று சொல்கிறாங்க தளபதி அதில் வேற உடனே நடக்குது மீட்டிங், அதை பேச விட்டு ரசிக்கணுமா இல்லையா? உடனே ஆளை விட்டு அன்பகம் கலையை விட்டு போய் வாயை மூடுறீங்க, வாயை பொத்துறீங்க, அடுத்து யாரும் இப்படி பேசாதீங்கன்றீங்க. ஏன்? கட்சிக்காரன் பொதுமக்கள் சொல்கிறது தான் காதில் வாங்குறதில்ல இந்த ஆட்சியில், ரைட்டு. தான் சொந்த கட்சிக்காரன் தான் சொந்த குடும்பத்தில் ஒருத்தன் அவன் சொல்கிறத கூட சொல்கிறதுக்குள்ள கூட அந்த அம்மா சொல்கிறத கூட உன்னால் காதில் வாங்கி ரசிக்க முடியாத ஒரு முதலமைச்சர் நீ என்ன முதலமைச்சர்னு கேட்குறேன். பாவி 10% அப்படி இருக்கா அந்த ஆட்சியில்? 90% அப்படி தான் இருக்கான். 10% தான் நல்ல ஐஏஎஸ் ஆஃபீஸரும் கூட இருக்கிறான். உன்னை சுற்றி இருக்கிற மொத்த பேருமே, அது உதயச்சந்திரனாக இருக்கட்டும், முருகானந்தமாக இருக்கட்டும், அமுதாவாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், முதன்மை செயலாளர் யாராக வேணாலும் இருக்கட்டும், மொத்த பேரும் கூட்டணி போட்டு கொள்ளை அடிச்சுன்னுக்கிறான் அந்த ஆட்சியில். என் தொகுதி வேலை ஃபுல்லாக எங்கிட்ட திமுக இருந்தாலும் பரவாயில்ல எனக்கே கொடுப்பான். இங்கே எல்லாம் சபரீசன் மாப்பிள்ளை அடிச்சும் போயிடுறாரு, இங்கே ஒன்றும் கிடையாது எங்களுக்கு, என்னது ஒன்றும் கிடையாது எங்களுக்கு அப்படின்னு கும்மி அடிக்கிறானுங்க திமுக சட்டமன்ற உறுப்பினரும் எம்பிங்களும்.
ரியல் ஒன் வாய்ஸ் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் அரசியல் விமர்சகர் ஆவின் வைத்தியநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இன்று தேவர் குரு பூஜை. இதுல சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மதுரையில இருந்து o panneerselvam அவர்களும் sengottaiyan அவர்களும் ஒரே கார்ல பசும்பொன்னுக்கு பயணம் செய்யறாங்க. அடுத்து டிடிவி தினகரனும் இவர்களோட வந்து இணைவார் அப்படிங்கிற ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இதில் ஒன்றும் பெரிய இது எல்லாம் நம்ம ஏற்கனவே திரைக்கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் பிஜேபி ஏற்கனவே பண்ணது தான். அதில் திருமதி sasikala அம்மாவையும் இணைக்கிறாங்களா இல்லைன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா பிஜேபி வந்து இந்த 3 பேரும் ஒன்றாகிறதுல குறியாக இருக்காங்க. ஆனால் அவங்கள சேர்க்கறதா சேர்க்க வேணாமான்றதை இன்னும் பிஜேபி வந்து முடிவு பண்ணலை. அப்படி சேர்த்தாதான் முழுமையான வெற்றி வந்து என்டிஏ கூட்டணிக்கு கிடைக்கும். திருமதி sasikala அம்மையாரை விட்டுட்டு தவிர்த்துட்டு வெறும் அண்ணன் Sengottaiyan அண்ணன் ஓபிஎஸ் டிடிவி மட்டும் சேர்த்திங்கன்னா 50% விழுக்காடு தான் கிடைக்கும், 10% தான் கிடைக்கும். வெற்றிக்கான விழுக்காடு உங்களை இழுத்து செல்லாது. அந்த அம்மா இவங்க எல்லாம் 50%ன்னா அந்த அம்மா ஒரு 50%. அந்த முக்குலத்தோருக்கு அவ்வளோ செய்திருக்காங்க அவங்க அந்த கம்யூனிட்டிக்கு. 20-33 வருஷம் புரட்சித் தலைவி அம்மா கூட இருந்தும் போது வேறு எந்த கம்யூனிட்டிக்கும் அவங்க செய்ததா இல்லை. பர்டிகுலராக அவங்களுடைய சமுதாயத்துக்கு முன்னேற்றத்துக்கு அரும்பாடுபட்டிருக்காங்க. காவல்துறை ஆகட்டும், இபி ஆகட்டும், இப்படி பொதுப்பணித்துறை எல்லா துறையிலையுமே அவங்க ஆட்களை அவங்க வந்து அந்த 30 வருஷமாக வேலைக்கு வச்சுருக்காங்க. கான்ட்ராக்டர், ஒப்பந்ததாரர் எல்லாமே அவங்க 30 வருஷமாக அந்த சமுதாயத்துக்கு அரும்பாடுபட்டிருக்காங்க. அதனால் முக்குலத்தோருக்கு ஓபிஎஸ் செய்ததை விட, டிடிவி சார் செய்ததை விட அதிக அளவில் செய்தது யாராலும் தியாகத்தலைவி சின்னம்மா தான்.
இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா செங்கோட்டையன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் ஒரே கார்ல பயணிக்கும் போதே அப்போ செங்கோட்டையன் அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல, அதாவது அதிமுக தலைமைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிறாங்க.
இல்லை கெடு விதிச்சிருந்தார். அவர் கெடு அவர் வந்து செங்கோட்டையனை ஒரு பொருட்டாவே அண்ணன் எடப்பாடியார் வந்து மதிக்கலை. அதனால் வேறு வழி இல்லை, இனிமேல் எடப்பாடி திருந்த மாட்டார்ன்றது முடிவுக்கு வந்துட்டார் அண்ணன் செங்கோட்டை அண்ணன். அண்ணன் செங்கோட்டை அண்ணன் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து காலை வைக்கிறாருனாவே ரொம்ப ஆழ்ந்து சிந்தனை மூத்த தலைவர் இல்லையா. இன்றைக்கி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு இணையான ஒரு தலைவர் வந்து இல்லை. புரட்சித் தலைவர் காலத்துலேருந்து 8 முறை 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அதனால் அவர் ஸ்டெப் எடுத்து வைக்கிறாருன்னா மெஷர் பண்ணி தான் வைப்பார் அவரோட ஸ்டெப்ஸ்.
இப்போ இந்த மூன்று பேரும் சந்தித்தால், ஏற்கனவே வந்து ஓபிஎஸ் செங்கோட்டையன் சந்திச்சுட்டாங்க, அடுத்து வந்து டிடிவி தினகரன் அவர்களும் பசும்பொன்ல வச்சு சந்தித்தால், மூன்று பேரும் சந்தித்தால் எப்படி இருக்கும் தமிழக அரசியல் களத்துல ஏதாவது திருப்பு முனை மாற்றங்கள்?
தியாக தலைமை சின்னம்மாவும் அங்கே பயணிச்சிருக்காங்க. 4 பேர் சந்திச்சாங்கன்னா அரசியல் தலைமை சந்தித்து என்ன விஜய் தலைமையில் கூட்டணி அமைச்சாங்கன்னா 230, 34 தொகுதியில் 230 தொகுதி வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது இந்த அணி. அதனால் விஜய்கிட்ட அந்த மாஸ் லீடர்ஷிப்புக்கான இது இருக்குது. ஆனால் அதுக்கான குவாலிட்டி இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இல்லை. கட்சி வழிநடத்துறதுக்கான சீனியருங்க இருக்கிறாங்கன்னா அது இல்லை. ஏன்னா ஒரு கரூர் ரோட் ஷோவே இவங்களால சரியாக நடத்த முடியாது. இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக எலெக்ஷனை திமுகவை மீட் பண்ணி எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணுறதுலாம் சர்வசாதாரணம் கிடையாதுங்க. கலைஞரை அம்மா எதிர்த்தாங்கன்னா கலைஞரை எதிர்த்ததுலாம் அந்த அன்னைக்கு வந்து இந்த முக்குலத்தோர் குடும்பம் வந்து அம்மா பின்னாடி இருந்தாங்க. sasikala நடராஜன் அவர்லேருந்து எல்லாருமே அந்த அம்மா பின்னாடி இருந்ததுனால அந்த சமுதாயம் பேக்கிங் அம்மா இருந்தனால தான் அம்மாவாலேயே கலைஞர் எதிர்க்க முடிஞ்சுது. அதனால தான் ஐயா மூப்பனார் வந்து ஒரு ஸ்டேஜில் போய் ஐயா சைதை துரைசாமி, சே மாதவன் இவங்கெல்லாம் போய் அம்மா கிட்ட போய் நிற்கிறாங்க. யார்கிட்ட அம்மாவை மேலே அரெஸ்ட் பண்ணி சிறைக்கு அனுப்புங்க, அந்த அம்மா தாக்கு பிடிக்காது அப்படின்னு யார்கிட்ட சொல்கிறாங்க? மூப்பனார்கிட்ட. அப்போ சொன்னார், அந்த அம்மாவையும் கட்சியை விட்டு நீக்கிட்டு அரசியலை விட்டு தெத்திட்டு திமுக யார் யார் எதுக்குறதுன்னார். யார்? ஐயா மூப்பனார், ஜி.கே. மூப்பனார். அந்த அம்மா விட்டா திமுகவை அசைக்க பார்க்கறதுக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஆளே கிடையாது அப்படின்னார். யார்? ஏதோ நாம் தமாக ஆரம்பித்த அந்த தருணத்தில்.
மூப்பனார் அவர்கள்.
அப்புறம் தான் இவங்க என்ன பண்ணாங்க, மூப்பனாரை தவிர்த்துட்டு மூப்பனார் ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு. கேஸ்லாம் போட முடியாது, அந்த அம்மாவை இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு அனுப்பிச்சு விட்டாரு. இவங்க அதுக்கப்புறம் சேவ மாதவனை பிடிச்சிட்டு போய் கலைஞர்கிட்ட சொன்னது, கலைஞர் ஐயாவும் அதை அதான் பிற்காலத்தில் சொன்னார், அந்த அம்மா ஒரு ஃபோன் பண்ணி தான் நான் வழக்கு தொடுத்து இருக்க மாட்டேன்னார். அம்மா கிட்ட வந்து ஃபோன் எதிர்பார்த்தார் கலைஞர், அம்மா காம்ப்ரமைஸ் ஆகும் பண்ணல. அதுக்கப்புறம் சிதம்பரத்தை பிடிச்சி சிதம்பரம் அழுத்தம் கொடுத்ததுனால கலைஞர் வேறு வழி இல்லாமல் புரட்சித்தலைவி அம்மா மேலே வழக்கு தொடுத்தாங்க. அதுக்கு மூலம் முழு காரணம் யாருன்னா ஐயா சைதை துரைசாமி தான். அது திமுகலையும் அந்த வழக்கு தொடுக்கணுன்ற ஐடியா இல்லை. தளபதி STALIN இன்றைய முதலமைச்சராக இருக்கிற தளபதி STALIN உம் வழக்கு தொடுக்கக்கூடாதுன்னு தான் சொன்னார். பிற்காலத்தில் வந்து இது எங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகளை உருவாக்கிடும், வேண்டாம், அரசியல் அரசியல் ரீதியாக பண்ணணுமே தவிர இப்படி பழி வாங்கணும் கிடையாது. இந்த ஐடியா கொடுத்தது சைதை துரைசாமி. இப்போ வந்து புத்தர் மாதிரி இயேசு மாதிரி பேசுகிறாங்களே தவிர அதிமுகவில் அந்த அம்மாவுக்கு எதிராக சூழ்ச்சி நடத்துனதே சைதை துரைசாமி தான்.
இப்போ இந்த 3 பேரும் sasikala அவர்களை அதே பசும்பொன்ல வச்சு சந்திச்சாங்க அப்படின்னா இது வந்து எடப்பாடியார் தலைமையிலான அதிமுகவுக்கு எப்படி இருக்கு?
ஏங்க ஏற்கனவே 15% கீழே அதிமுக போயிடுச்சு, புடுங்கின்னு போயிடுச்சுங்க வேரோட. இன்னைக்கு 15% ஓட்டு கூட இல்லைங்க அதிமுகவுக்கு. இன்னும் இவங்கெல்லாம் இப்படி பிரிஞ்சு வந்து அண்ணன் செங்கோட்டையனெல்லாம் வந்து வெளில அனுப்பினா அந்த சமுதாயமே, வெள்ளாள கொண்ட சமுதாயமே, செங்கோட்டையனுடைய சமுதாயமே, எல்லாரும் எடப்பாடி அண்ணன் சமுதாயமே அவரை புறக்கணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் புரிஞ்சுங்க. செந்தில் பாலாஜி போனால் வெற்றி பெறாரு வெற்றி பெறாருன்னா செந்தில் பாலாஜி ஒன்று பைசா அடிப்பார், இன்னொன்று அதே சமுதாயத்தை சேர்ந்தவர். அண்ணன் மூத்த தலைவர், புரட்சி தலைவர் காலத்துலேருந்து புரட்சி தலைவர்கிட்ட பழகினவர் யார்? அண்ணன் செங்கோட்டை அண்ணன். புரட்சி தலைவிக்கு வந்து சாரதியாக இருந்தார், தேர்வோட்டியாக இருந்தார், பைலட்டாக இருந்தார். என்ன சொல்ல போனால் தேர்தல் நடக்கும்போது அந்த ரூட் மேப் போடுவாங்க இல்லையா, அம்மாவுக்கு போன ரூட்டில் ரெண்டாவது வாட்டி வரக்கூடாது, அம்மாவுக்கு கோவம் வந்துடும். அப்படிலாம் சிந்தித்து செயல்படக்கூடிய அண்ணன் செங்கோட்டை அண்ணன். அவரை போய் இவங்க வந்து உதாசனப்படுத்துனது வந்து அது மன்னிக்க முடியாத குற்றம், மன்னிக்க முடியாத குற்றம். அவர் வந்து பிஜேபி பிடியில் சிக்காமல் செங்கோட்டை அண்ணன் அவர் தவெகவோட இணைந்து, இல்லை இந்த டிடிவி சார் தவெக விஜயோட இணைந்து விஜய் முதலமைச்சராக ஏற்றுக்கிட்டு அந்த கட்சியை வழி நடத்துறதுக்கு இன்றைக்கி ஆள் இல்லை யார் தவெகவுக்கு. அந்த தருணத்தில் வந்து நான் இவங்க போய் அங்கே செட்டில் ஆகிட்டாங்கன்னா திமுகவுக்கே இது வெறும் எங்கள் அண்ணன் எடப்பாடிக்கு மட்டும் சவால் நினைக்காதீங்க, திமுகவுக்கே மிகப்பெரிய சவாலாக அமைஞ்சிரும். இன்றைக்கி குரு பூஜைக்கு போனாங்க, தேவர் சிலைக்கு மாலை அணிவிக்கிறாங்கலாம் சொல்கிறீங்க. இங்கே மெட்ராஸில் டி நகரில் NSK மூத்த நடிகர் சங்க உறுப்பினர், நடிகர் சங்கத்துக்கோசம் அவ்வளோ செய்தவர். அதுவும் இல்லாமல் கலைஞர் ஐயா வந்து அன்றைக்கி காரே இல்லாமல் முதல் முதல்ல கார் வாங்கி கொடுத்தது யாருன்னா NSK தான்.
கார் மட்டுமல்ல, அதுக்கு பெட்ரோலுக்கான செலவை
அதுக்கு ஒரு மாதத்துக்கான கூப்பனையும் வாங்கி கையில் கொடுத்துருவாங்க. ஏன்னா அவருக்கு வசதி இல்லை அன்றைக்கி கலைஞர் ஐயாவுக்கு. அப்படிப்பட்ட கலைஞருக்கு கார் தேர் வாங்க காரை தேராக வழங்கினவர் ஐயா NSK. அவருடைய சிலையை எடுத்துட்டாங்க, பாலம் போடுறேன்னு எடுத்தீங்க. திரும்ப பாலம் கட்டி முடிச்சோன்னு வைக்கணுமா இல்லையாங்க? கண்ணதாசன் சிலை இருக்குது,
இப்ப என்ன காரணத்துக்காக அப்ப NSK சிலை பாலம் கட்டிய பிறகும் அங்க வைக்காமல்?
வைக்கலாம் கூட பரவாயில்லைங்க. அவர் வீட்டில் போய் அவர் மகள்கிட்ட போய் மிரட்டி இந்த சிலையை நீங்கள் கலைவாணர் வைக்க சொல்கிறேன், அவங்களையே மிரட்டி இந்த அதிகாரிங்க. அதாவது தளபதி STALIN உக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அவருக்கு கீழே தளபதிக்கு தெரியும் இல்லையா, அப்பாவுக்கு யார் கார் கொடுத்தாங்க? என்எஸ்கே வந்து அப்பாவுக்கு கார் மட்டுமா கொடுத்தாரு, எவ்வளோ படத்தில் வாய்ப்புக்கு பரிந்துரை பண்ணிட்டார். வெறும் புரட்சித் தலைவர் மட்டும் ஐயா கலைஞரை வளர்த்து உள்ள என்எஸ்கே புரட்சித் தலைவருக்கு குருவாக இருந்தவர் என்எஸ்கே. புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் மதிப்புக்கூடிய, அவர் வந்தால் எழுந்து நிற்கக்கூடிய அளவுக்கு என்எஸ்கே மேலே மதிப்பு மரியாதை உண்டு. அந்த காலத்திலேயே அவர் வந்து அவ்வளோ கோடீஸ்வரன் என்எஸ்கே. அதே மாதிரி மதுரை அம்மா அவங்க ஒய்ஃபு, அவங்க வந்து உங்களுக்கு கார் கொடுத்து பெட்ரோல் கொடுத்து இந்த கொஞ்சம் கூட இந்த கலைஞர் ஆட்சின்னு சொல்கிறீங்களே, அவர் ஆட்சியில் அவர் சகலையை எடுத்துட்டு திரும்ப அந்த இடத்துல வைக்கிறதுக்கு கூட உங்களுக்கு மனம் இல்லைன்னா அவர் என்ன பண்ணார் உங்களுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு என்ன கெடுதல் பண்ணார்? தளபதி STALINுக்கு இந்த விஷயத்தை எடுத்து உரைக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. அதுதான் நேற்று வந்து அவர் பார்த்தது ஒரு, அதாவது லட்சத்தில் 1% தொண்டர்கள் அவருக்கு முன்னாடியே அந்த வரலட்சுமியா அந்த வீரலட்சுமியா அந்த அம்மா அவங்க கட்சியோட ஒன்றிய செயலாளர் மகளிர் அணி செயலாளர் அப்படி பொங்கி எழுதுறாங்க. எப்படி இதுதான் தமிழ்நாட்டில், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருமா வராதான்றது பட்டிமன்றம் நடக்குது. அது வருமா வராதான்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு நேற்று. எப்படி தெரியும்னா, அன்னை இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்றத்துக்கு ஓட்டு போட மாட்டான் ரைட்டு. இன்னைக்கு மீண்டும் எலெக்ஷன் வச்சா திமுக காரன் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு ஓட்டு போட மாட்டான். ஏன்னா அவர் தளபதி STALIN மேலே அவங்களுக்கு வருத்தம் இல்லை. அவரை சுற்றி இருக்கிற இந்த ஐஏஎஸ் மூத்த அதிகாரி இருக்கார் உதயச்சந்திரன், தலைமைச் செயலாளர் முதன்மைச் செயலாளராக இருக்கக்கூடிய முருகானந்தம், இவங்கெல்லாம் வந்து அவரை அண்ணன் தளபதி STALINஐ வந்து கண்ணை கட்டிட்டு குருட்டாட்சி நடத்துகிறாங்க. கட்சிக்காரன் கலைஞர் ஆட்சி வந்து முழுக்க முழுக்க கட்சிக்காரனுடைய ஆட்சி. கட்சிக்காரன் சொல்கிறது தான் கலைஞர் ஐயாவுக்கு வேத வாக்கு. கட்சிக்காரனா ஐஏஎஸ் தானே தூக்கி ஐஏஎஸ் தூக்கி வெளில போடுறான்னு ஆவின் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு இது நடந்தது. மாயவரம் காந்தின்னு தலைவருக்கு வந்து ரயில்வே டிக்கெட்லாம் எப்போ போனாலும் வெளியூருக்கு வந்து ரிட்டையர்ட் ரயில்வே ஆஃபீஸர் அவர் தான் அங்கே போனாலும் மாயவரம் போனாலும் அங்கே தான் அவர் வீட்டில் தான் தங்குவார். அப்படிப்பட்ட மாயவரம் காந்திக்கு ரெண்டு பசங்க, ஒன்று ஒரு பையன் பேர் வந்து சம்பத்து, என்விஎன் சம்பத்து பேர், இன்னொரு பையன் பேர் வந்து கருணாநிதி. இவங்க ரெண்டு பேரும் பால்வளத்துறையில் பிஏ. இங்கே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆஃபீஸர் குருமூர்த்தி. உதாரணத்துக்கு தளபதி STALINுக்கு போகன்றதுக்கோசரம் சொல்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே கலைஞர் வீட்டில் எந்த விழா வந்தாலும் சரி பத்திரிகை எப்போவுமே கூடயே இருப்பாங்க. கலைஞர் வீட்டில் அவர் புள்ள மாதிரியே இருப்பாங்க. அச்சச்சல் பார்த்தா அவர் புள்ள கலைஞர் மாதிரியே இருப்பாங்க அவங்க ரெண்டு பேருமே. அங்கே போகிறாரு குருமூர்த்தி, மூத்த பிரின்சிபல் செக்ரட்டரி, ஆவினோட எம்டி போகிறாரு. போய் இவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. சுந்தரம் அமைச்சர், பால்வளத்துறதுக்கு யார்? பொன்னேரி சுந்தரம் வந்து அமைச்சர். இவர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. யார்கிட்ட? முதலமைச்சர்கிட்ட போய் இது மாதிரி அமைச்சர்லாம் நல்லவராக தாங்க இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பிஎங்க ஆட்டம் தாங்க முடியல, பிஎம் வெறும் பிஏ ஆட்டம்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, கருணாநிதி பிஏ ஆட்டம்னு சொல்லி கருணாநிதிகிட்டே போய் கலைஞர் ஐயாக்கிட்டே போய் சொல்கிறாங்க. அவர் தான் வளர்ப்பு புள்ள மேரேஜ் உங்கள்கிட்ட அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அவர் ஒரு டெரர். யார் குருமூர்த்தி ஐஏஎஸ்னா அப்போ அந்த காலத்தில் அவ்வளோ பெரிய டெரர்னு வச்சுங்க, ஸ்டேஷனுக்கு ஈக்குவலானு வச்சுங்களேன். சொன்ன உடனே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போய் வராரு. இவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எங்கள் ஆவண காப்பத்துக்கு போட்டார். யாரை?
குருமூர்த்தி அவர்களை.
குருமூர்த்தி எவ்வளோ பெரிய சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸரை கலைஞர் ஐயா தூக்கி போய் இந்த ஆவண காப்பத்துக்கு போட்டார். அது கலைஞர். ஏன்னா அவன் கட்சிக்காரன் பையன். மாயவரம் காந்தினா எனக்கு அந்த காலத்தில் ட்ரெயின் டிக்கெட்லேருந்து வீட்டிலேருந்து எல்லா வசதியும் பண்ணி கொடுப்பான். ரயிலில் போகிறாருன்னா கலைஞருக்கு அந்த மொத்த ட்ரெயினுமே மாயவரம் காந்தி மூலியமாக தான் புக்கிங்லேருந்து எல்லாமே நடக்கும். இந்த கூப்பை வரைக்கும் கட்சிக்காரன் உயிரை விட்ட தலைவர் யாருன்னா அதில் அம்மா ஜெயலலிதா கூட சொல்ல முடியாது. பொன்மனச்சம்மலுக்கு அடுத்து ஒரு ஆள் கட்சிக்கோசம் உயிரை விட்டாருன்னா அது ஐயா கலைஞர் தான். அப்படிப்பட்ட ஆட்சியில் வந்து நேற்று சொல்கிறாங்க தளபதி அதில் வேற உடனே நடக்குது மீட்டிங், அதை பேச விட்டு ரசிக்கணுமா இல்லையா? உடனே ஆளை விட்டு அன்பகம் கலையை விட்டு போய் வாயை மூடுறீங்க, வாயை பொத்துறீங்க, அடுத்து யாரும் இப்படி பேசாதீங்கன்றீங்க. ஏன்? கட்சிக்காரன் பொதுமக்கள் சொல்கிறது தான் காதில் வாங்குறதில்ல இந்த ஆட்சியில். ரைட்டு. தான் சொந்த கட்சிக்காரன் தான் சொந்த குடும்பத்தில் ஒருத்தன் அவன் சொல்கிறத கூட சொல்கிறதுக்குள்ள கூட அந்த அம்மா சொல்கிறத கூட உன்னால் காதில் வாங்கி ரசிக்க முடியாத ஒரு முதலமைச்சர் நீ என்ன முதலமைச்சர்னு கேட்குறேன் நான். தெரிஞ்சுக்கினா நீ சீர் பண்ண முடியும், கட்சி சீர் அமைக்க முடியும். எப்போ இருக்கிற 3 மாதம் 4 மாதம் ஆட்சியாது கட்சிக்காரனுங்க சொல்கிறத கேட்டு செய்யுங்கன்னு ஒரு சொல்ல முடியல. அதில் வேற சொல்கிறார் பதில் உரையில் யார்? மாண்பு முதலமைச்சர் தளபதி STALIN 10% அதிகாரிகள் அப்படி தான் இருக்கிறாங்க. கன்ஃபர்ஷன் ஒப்புதல் சொல்கிறார். அடா பாவி, 10% அப்படி இருக்கா அந்த ஆட்சியில்? 90% அப்படி தான் இருக்கான். 10% தான் நல்ல ஐஏஎஸ் ஆஃபீஸரும் கூட இருக்கிறான். உன்னை சுற்றி இருக்கிற மொத்த பேருமே, அது உதயச்சந்திரனா இருக்கட்டும், முருகானந்தமாக இருக்கட்டும், அமுதாவாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், முதன்மை செயலாளர் யாராக வேணாலும் இருக்கட்டும், மொத்த பேரும் கூட்டணி போட்டு கொள்ளை அடிச்சுன்னுக்கிறான் அந்த ஆட்சியில். உன் கண்கட்ட உன் கண்ணை கட்டி விட்டுட்டு வேலைக்கு போகிறது, ஒரு 3 ரிப்பனை கட்டி விடுறது. உன் கட்சி மக்கள் உனக்கு எதிராக ஓட்டு போடணும்னு முடிவு எடுத்துட்டான். ஆனால் யாருக்கு ஓட்டு போடணும்னு புரியாமல் நிற்கிறான், தவிக்கிறான். அது இருக்கட்டும், ஒரு பக்கம் பக்கத்தில் இருக்கட்டும். உன் கட்சிக்காரன் உன் ஆட்சி சரியில்லை, உன் அது அண்ணா இது வந்து இப்போ கலைஞர் ஐயா ஆட்சி இல்லை, இது முழுக்க முழுக்க ஐஏஎஸ் அதிகாரி ஆட்சி, கவர்னர் ஆட்சி நடக்குதுன்றத நேற்று பட்டவர்த்தனமாக மகாபலிபுரத்தில் வச்சு சொல்கிறாங்க. என்ன அது நிகழ்ச்சி? அது உடன்பிறப்பே வான்றதுல உன் உடன்பிறப்பு சொல்கிறத கூட வான்னு சொல்கிற, உடன்பிறப்பு சொல்கிறத கூட கேட்க மாட்டேன்றிய. நீ எப்போ தான் திருந்த போகிற? எப்போ தான் வர்றது, 2 ரிப்பன் வெட்டுறது, 2 பில்டிங்கை திறக்கிறது, சாயந்தரம் போகிறது, திரும்ப சாயந்தரம் வந்து எங்கேயாவது மாநாடு மயிலாடு கலை நிகழ்ச்சி மாதிரி சினிமா நிகழ்ச்சி 2 கலந்துக்கிறது, ரசிக்கிறது, போகிறது. இதுவாக ஒரு முதலமைச்சரோட வேலை. ஐயா கலைஞர் இப்படியா இருந்தார். காலையில் 3:30 மணி எழுந்தாருன்னா தேனி மாதிரி சுற்றுவார். அதே மாதிரி அம்மாவும் அதுக்கு கலைஞருக்கு ஐயாக்கு எந்த விதத்திலும் புரட்சி தலைவி அம்மா வந்து இன்னும் ஒரு படி மேலே சொல்லலாம். ஐஏஎஸ் ஐயா ரிவ்யூ பண்ணாங்கன்னா அப்படியே ஏசியில் வேர்த்து விறுவிறுத்து வருவானுங்க உள்ள. இங்கே அவனுங்க என்ன வாய்ப்பாடு சொல்கிறானுங்களோ அதை அப்படியே வந்து இங்கே படிக்கிறேன்.
ஒரு கட்சிக்காரன் உங்ககிட்ட உண்மையை சொல்கிறது வா, உடன்பிறப்பே வா, நம்ம ரெண்டு பேரும் சந்தித்து உரையாடலாம்னு கூப்பிட்டுட்டு அவன் வாயை ஆத்ம கவி முடியும் வாயை போத்தனா அது எப்படி உனக்கு உண்மை தெரியும்? மக்கள் கருத்தை கேட்குதா இல்லையா? உங்கள் கட்சிக்காரன் கருத்தை கேட்கணுமா இல்லையா? இந்த கட்சிக்காரன் எப்படி திமுக திரும்ப ஓட்டு போடுவான்னு நினைக்கிறீங்க? எல்லாம் சொல்கிறான், நான் சொல்லக்கூடாது. எப்பா எடப்பாடியே மேலுமான்னு யார் சொல்கிறான்? திமுக சட்டமன்ற உறுப்பினர் சொல்கிறான். அந்த ஆள் கரெக்டாக கட்டிங் கொடுத்துருந்தான், என் தொகுதி வேலை ஃபுல்லாக என்கிட்ட திமுக இருந்தாலும் பரவாயில்ல எனக்கே கொடுப்பான். இங்கே எல்லாம் சபரீசன் மாப்பிள்ளை அடிச்சும் போயிடுறாரு, இங்கே ஒன்றும் கிடையாது எங்களுக்கு, என்னது ஒன்றும் கிடையாது எங்களுக்கு அப்படின்னு கும்மி அடிக்கிறானுங்க திமுக சட்டமன்ற உறுப்பினரும் எம்பிங்களும். எடப்பாடி இந்த வரைக்கும் அது திமுகவா அண்ணா திமுக அந்த ஆள் பார்த்ததே கிடையாது. மீண்டும் எடப்பாடியே வரணும்னு யார் வேண்டிக்கிறான்? திமுக எம்எல்ஏ வேண்டிக்கிறான். இப்படி இருக்குது திமுகவோட ஆட்சியோட லட்சியம். தொண்டன் கொதிக்கிறான், எம்எல்ஏ கொதிக்கிறான், எம்பி கொதிக்கிறான், யாருக்கும் எதுவும் கிடையாது. இப்படி எடுத்தும் போய் கொள்ளை அடித்து வச்சு இந்த ஆட்சியை நடத்தலாம் உன்னை யார் அடித்தான்? இதில் செழிப்பாக இருக்கிறது யாரானா இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான். இது யாருன்னா ஒரு ரெண்டு யூடியூப்காரன் எடுத்து சொன்னோன்னு வச்சிங்களேன், உடனே அவன் மேலே கேஸ் போடு, அவனை தூக்கி உள்ளே வை, இல்லை குண்டாஸ் இதான் வேலை. உனக்கு மறைக்கிறாங்க, அதை உங்களுக்கு படம் போட்டு காட்டுறது தான். இதில் நடந்த நல்லது இருந்தால் எடுத்து, கெட்டது இருந்தால் அங்கேயே தூக்கி போட்டு போ இந்த காதில் வாங்கி. அதுலேயும் ஒரு பத்திரிகை இருக்குது பாருங்கள், நக்கீரன் பத்திரிகை, அருமையான பத்திரிகை. ஒரு பத்திரிகை பற்றி இன்னொரு ஊடகத்தில் பேசக்கூடாது, தொழில் தர்மம் கிடையாது. அப்படியே ஜால்றான், அப்படியே ஜால்றான். இந்த ஆட்சியில் மாதம் மும்மாரி பொழிகிறது மன்னா சொல்லிட்டு இந்த பக்கம் பரிசு பொருள் வாங்கிட்டு போயின்னுக்கிறாரு அண்ணன் எடிட்டர். என்னையா நடக்குது? பத்திரிகைக்காரங்க, இந்த மீடியாக்காரங்க, இவங்க எல்லாம் இந்த ஆட்சியை கண்டு ஏன் நடுங்குறாங்க? இதில் வேற இவர் வந்து சொல்கிறார், யார் மோடி மேலே சொல்கிறார், பாரத பிரதமர் அமித்ஷா மேலே சொல்கிறார். அவங்களுக்கு எந்த விதத்துலையும் நீங்கள் சளைச்சவங்களா திமுக? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இன்னும் 3 மாதம் உங்கள் ஆட்சி இருக்குது, இன்னும் எலெக்ஷன் வரப்போகுது. பிப்ரவரியில் உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரி 2க்குள்ளே கோட் ஆஃப் கான்டக்ட் வந்துடும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? மழை வெள்ளத்தையும் நீங்கள் சரியாக சீரமைக்கலை, ரோடும் ஒழுங்காக போடல, எல்லாம் குள்ளும் குழியுமாகுது, எல்லாம் ஆக்சிடென்ட் ஆகி செத்து கிடக்குறான். என்ன நடக்குது இந்த ஆட்சியில்? மாண்பு முதலமைச்சர் தெரிஞ்சுக்க வேணாமா? அந்த காலத்து நகர்வலம் வர தேவையில்ல. அது உங்கள் கட்சிக்காரனை கூப்பிட்டு கேட்டால் கூட சொல்லிட்டு வர சொல்ல வந்து வாயன் ஏன் பொத்துறீங்க தான் கேட்குறேன் நான்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கங்க.